போராட்டம் என்பது திமுகவினுடைய சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்களுடைய ஏற்பாட்டில் அந்த இது நிகழ்ச்சி என்பது போராட்டம் என்பது நடைபெறுகிறது. சென்னை மின் தங்கசாலை அருகே நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொள்கிறார். இங்குதான் அந்த பேனர் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. வருங்கால முதல்வரே என அவரை வரவேற்கும் விதமாக அந்த பேனர் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. என திமுக நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில், திமுக நடத்தக்கூடிய இந்த போராட்டத்தில், திமுகவினுடைய மாவட்ட செயலாளருடைய மேற்பார்வையில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் வருங்கால முதல்வரே என விடுதலை சிறுத்தைகள் சார்பாக இந்த பேனர் என்பது வைக்கப்பட்டிருப்பது திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே திமுக கூட்டணியில் பல சலசலப்புகள் என்பது தொடர்ச்சியாக ஏற்பட்டு வருகிறது. ஏனென்றால் நாங்கள் அதிகமான தொகுதிகளை கேட்போம் என்று தொடர்ச்சியாக அவர்கள் கூறி வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது வருங்கால முதல்வரே என்று பேனர் வைத்திருப்பது என்பது திமுக தொண்டர்கள் நிர்வாகிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ். திருமாவளவனை வருங்கால முதலமைச்சரே என குறிப்பிட்டு வைத்த பேனரால் திமுக தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இந்த பேனர் எங்கு வைக்கப்பட்டிருக்கிறது, இது குறித்த விவரங்கள் என்ன, மேலும் பதிவு பண்ணலாம்.
சரவணன் வணக்கம். எஸ்ஐஆர் தமிழகத்தில் நடைபெற்று வரும் அந்த வாக்காளர் வாக்காளர் திருத்த பட்டியலை திரும்ப பெற வலியுறுத்தி இன்று திமுக கூட்டணி கட்சிகள் சார்பாக நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை திமுகவை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் அங்கங்கே செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே மூன்று இடங்களில் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறுகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்கும் சைதாப்பேட்டை, அதே போல சிவானந்த சாலை, அதே போல மின்ட் மின்ட் பகுதியில் நடைபெறக்கூடிய அந்த போராட்டம் என்பது திமுகவினுடைய சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்களுடைய ஏற்பாட்டில் அந்த இது நிகழ்ச்சி என்பது போராட்டம் என்பது நடைபெறுகிறது. சென்னை மின் தங்கசாலை அருகே நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொள்கிறார். இங்குதான் அந்த பேனர் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. வருங்கால முதல்வரே என அவரை வரவேற்கும் விதமாக அந்த பேனர் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. என திமுக நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில், திமுக நடத்தக்கூடிய இந்த போராட்டத்தில், திமுகவினுடைய மாவட்ட செயலாளருடைய மேற்பார்வையில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் வருங்கால முதல்வரே என விடுதலை சிறுத்தைகள் சார்பாக இந்த பேனர் என்பது வைக்கப்பட்டிருப்பது திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே திமுக கூட்டணியில் பல சலசலப்புகள் என்பது தொடர்ச்சியாக ஏற்பட்டு வருகிறது. ஏனென்றால் நாங்கள் அதிகமான தொகுதிகளை கேட்போம் என்று தொடர்ச்சியாக அவர்கள் கூறி வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது வருங்கால முதல்வரே என்று பேனர் வைத்திருப்பது என்பது திமுக தொண்டர்கள் நிர்வாகிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ். திருமாவளவனை வருங்கால முதலமைச்சரே என குறிப்பிட்டு வைத்த பேனரால் திமுக தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இந்த பேனர் எங்கு வைக்கப்பட்டிருக்கிறது, இது குறித்த விவரங்கள் என்ன, மேலும் பதிவு பண்ணலாம்.
சரவணன் வணக்கம். எஸ் ஐ ஆர் தமிழகத்தில் நடைபெற்று வரும் அந்த வாக்காளர் வாக்காளர் திருத்த பட்டியலை திரும்ப பெற வலியுறுத்தி இன்று திமுக கூட்டணி கட்சிகள் சார்பாக நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை திமுகவை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் அங்கங்கே செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே மூன்று இடங்களில் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறுகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்கும் சைதாப்பேட்டை, அதே போல சிவானந்த சாலை, அதே போல மின்ட் மின்ட் பகுதியில் நடைபெறக்கூடிய அந்த போராட்டம் என்பது திமுகவினுடைய சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்களுடைய ஏற்பாட்டில் அந்த இது நிகழ்ச்சி என்பது போராட்டம் என்பது நடைபெறுகிறது. சென்னை மின் தங்கசாலை அருகே நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொள்கிறார். இங்குதான் அந்த பேனர் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. வருங்கால முதல்வரே என அவரை வரவேற்கும் விதமாக அந்த பேனர் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. என திமுக நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில், திமுக நடத்தக்கூடிய இந்த போராட்டத்தில், திமுகவினுடைய மாவட்ட செயலாளருடைய மேற்பார்வையில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் வருங்கால முதல்வரே என விடுதலை சிறுத்தைகள் சார்பாக இந்த பேனர் என்பது வைக்கப்பட்டிருப்பது திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே திமுக கூட்டணியில் பல சலசலப்புகள் என்பது தொடர்ச்சியாக ஏற்பட்டு வருகிறது. ஏனென்றால் நாங்கள் அதிகமான தொகுதிகளை கேட்போம் என்று தொடர்ச்சியாக அவர்கள் கூறி வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது வருங்கால முதல்வரே என்று பேனர் வைத்திருப்பது என்பது திமுக தொண்டர்கள் நிர்வாகிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ். திருமாவளவனை வருங்கால முதலமைச்சரே என குறிப்பிட்டு வைத்த பேனரால் திமுக தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இந்த பேனர் எங்கு வைக்கப்பட்டிருக்கிறது, இது குறித்த விவரங்கள் என்ன, மேலும் பதிவு பண்ணலாம்.
சரவணன் வணக்கம். எஸ் ஐ ஆர் தமிழகத்தில் நடைபெற்று வரும் அந்த வாக்காளர் வாக்காளர் திருத்த பட்டியலை திரும்ப பெற வலியுறுத்தி இன்று திமுக கூட்டணி கட்சிகள் சார்பாக நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை திமுகவை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் அங்கங்கே செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே மூன்று இடங்களில் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறுகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்கும் சைதாப்பேட்டை, அதே போல சிவானந்த சாலை, அதே போல மின்ட் மின்ட் பகுதியில் நடைபெறக்கூடிய அந்த போராட்டம் என்பது திமுகவினுடைய சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்களுடைய ஏற்பாட்டில் அந்த இது நிகழ்ச்சி என்பது போராட்டம் என்பது நடைபெறுகிறது. சென்னை மின் தங்கசாலை அருகே நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொள்கிறார். இங்குதான் அந்த பேனர் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. வருங்கால முதல்வரே என அவரை வரவேற்கும் விதமாக அந்த பேனர் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. என திமுக நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில், திமுக நடத்தக்கூடிய இந்த போராட்டத்தில், திமுகவினுடைய மாவட்ட செயலாளருடைய மேற்பார்வையில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் வருங்கால முதல்வரே என விடுதலை சிறுத்தைகள் சார்பாக இந்த பேனர் என்பது வைக்கப்பட்டிருப்பது திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே திமுக கூட்டணியில் பல சலசலப்புகள் என்பது தொடர்ச்சியாக ஏற்பட்டு வருகிறது. ஏனென்றால் நாங்கள் அதிகமான தொகுதிகளை கேட்போம் என்று தொடர்ச்சியாக அவர்கள் கூறி வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது வருங்கால முதல்வரே என்று பேனர் வைத்திருப்பது என்பது திமுக தொண்டர்கள் நிர்வாகிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.